வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 25ஆம் தேதி 10ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். முஸ்லிம் சிவில் அமைப்பினருக்கும் வெளிவிவகார அமைச்சர் விஜிதஹேரவுக்கும் இடையே கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. அரச மருத்துவமனைகளில் பணியாற்றும் முஸ்லிம் தாதியர்கள் தமது கலாச்சாரம் மற்றும் மத மரபுகளை பேணும் வகையில் உடைகளை அணிவதில் எதிர்நோக்கும் சவால்கள், கொரோனா தொற்று காலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட வழிகாட்டல்களின் காரணமாக தொடர்ந்தும் ஜனசங்களை பெற்றுக்கொள்வதில் ஏற்படும் தாமதம் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முஸ்லிம் தாதியர்கள் தமது கடமைகளை நிறைவேற்றும் போது நடைமுறையிலுள்ள சட்டத்துக்குள் தமது கலாச்சாரத்தை பாதுகாக்கும் வகையில் ஆடைகளை அணிவதில் எந்தவித சட்ட தடையும் இல்லை என அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் ஜனசங்கள் தொடர்பில் கொரோனா தொற்று காலத்திற்கு முன்னர் இருந்த விதிமுறைகள் மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வரப்படும் எனவும் வெளிவிவகார அமைச்சர் விஜிதஹேர தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு தேசிய மருத்துவமனையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த உந்துருளியிலிருந்து ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. குறித்த ஆயுதங்கள் மருத்துவமனையின் ஊழியர் ஒருவருக்கு சொந்தமானது என கூறப்படுகிறது. 108 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கைகளின் போது அவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மருத்துவமனையின் வாகன தரிப்பிடத்தை துறைசார் அதிகாரிகள் சோதனையிட்டுள்ளனர். இதன்போது குறித்த உந்துருளியிலிருந்து 5 T56 ரக துப்பாக்கி ரவைகள் மற்றும் 9 மில்லிமீட்டர் தோட்டாக்கள் என்பன பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. குறித்த ஆயுதங்கள் வெளிநபர்களால் கடத்தப்பட்டு மறைத்து வைக்கப்பட்டதா அல்லது அவை மருத்துவமனையின் ஊழியர்களுக்கு சம்பந்தப்பட்டதா என்ற கோணத்தில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கனியமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் சந்தேக நபரான இசாரா செல்வந்தி தப்பி செல்வதற்கு உதவியதாக கூறப்படும் 2 சந்தேக நபர்களையும் நவம்பர் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு குற்றப்பிரிவு மற்றும் பிரதிவாதி சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதிவான் இதனை உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை கனியமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு தொடர்பாக துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் மற்றும் தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள மற்ற சந்தேக நபர்களையும் குறித்த திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டது. பூச சிறைச்சாலையில் உள்ள துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் மற்றும் மற்றொரு சந்தேக நபர்கள் ஜீம் தொழில்நுட்பம் மூலம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
கடந்த சில வாரங்களாக தொடர்ந்தும் அதிகரித்து வந்த தங்கத்தின் விலை தற்பொழுது வேகமாக சரிந்து வருகிறது. அதன்படி ஒரு வாரத்தில் தங்கத்தின் விலை 77,000 குறைந்துள்ளது. உள்ளூர் சந்தைகளில் முதல் முறையாக கடந்த வாரம் 24 கிராம் தங்கம் ஒரு பவுன் 4,10,000 உயர்ந்தது. இருப்பினும் நேற்றைய நிலவரப்படி 24 கரட் தங்கம் பவுன் விலை 3,30,000 22 கரட் தங்கம் பவுன் விலை 3,02,300 பதிவானது. அதன்படி நேற்று மட்டும் தங்கத்தின் விலை மேலும் 10,000 குறைந்துள்ளது. இந்த நிலையில் 24 கிராம் தங்கத்தின் விலை எவ்வித மாற்றமுமின்றி விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் வாகன இறக்குமதிகள் 2026ஆம் ஆண்டில் சாதாரண நிலைக்கு திரும்பும் என்று மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதை தொடர்ந்து ஏற்பட்டிருக்கும் கேள்வியின் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டுக்குள் இலங்கையர்கள் வாகன இறக்குமதிக்கு சுமார் 1.5 பில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவிடுவார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். இது ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட 1 பில்லியன் டாலரை விட அதிகமாகும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே வாகன இறக்குமதி வரிகளை கொண்டு இம்முறை பாதீட்டு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய முடியும் என்றும் ஆளுநர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இசாரா செவ்வந்தி இந்தியாவிலிருந்து தப்பிச் செல்வதற்கு பயன்படுத்தப்பட்ட படகை செலுத்திய இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 26 வயதான இளைஞர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞனை கொழும்புக்கு அழைத்து வர நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் படகின் உதவியாளராக செயல்பட்ட மற்றும் ஒருவரை தேடி விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கனியமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதன் பின்னர் இசாரா செவ்வந்தி நாட்டில் தலைமறைவாகி இருக்க உதவியமை தொடர்பில் இதுவரையில் 10க்கும் மேற்பட்ட சந்தேக நபர்களை கொழும்பு குற்ற தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். அவர்களில் சிலர் தடுப்பு காவல் உத்தரவுக்கு அமைய தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இசாரா செவ்வந்தியின் தொலைபேசியில் உங்களது பெயர் எவ்வாறு சேமிக்கப்பட்டிருக்கிறது என ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சிரித்தபடியே பதிலளித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், செவ்வந்தியின் தொலைபேசியை ஆய்வு செய்தவர்களிடம்தான் அது பற்றி கேட்க வேண்டும். செவ்வந்தியின் தொலைபேசியை பார்ப்பதற்கு பலரும் ஆவலாக உள்ளனர் போலதான் தெரிகின்றது. அவ்வாறானவர்கள் ஆய்வு செய்து எனது பெயர் எவ்வாறு உள்ளது என கூறினால் நல்லது என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்தோடு மகே ராஜபக்ச என்ற பெயரொன்றும் தொலைபேசியில் சேமிக்கப்பட்டிருப்பதாக நாடாளுமன்றத்தில் மஹிந்த ஜெயசிங்க கூறியமை தொடர்பில் நாமலிடம் வினாவிய போது இதற்கு பதிலளித்த அவர், சிலருக்கு தற்போது ராஜபக்சர்கள் தான் கனவில் கூட வருகின்றன.
எனது ராஜபக்ச எனது நாமல் என நினைத்து கொண்டு கனவிலிருந்து எழுந்தார்களா என எனக்கு தெரியவில்லை. அவர்களிடம்தான் கேட்க வேண்டும். கனவில் வந்தது எந்த ராஜபக்ச என்று அவர்களுடைய கட்சியிலும் நாமல் என ஒருவர் இருக்கிறார். அது அவரா என்பது கூட தெரியவில்லை. நாமல் என்ற பெயரை கண்டதுமே அவர்களுக்கு என்னை நினைவுக்கு வருவது சந்தோஷம். பெண்கள் தமது காதலர்களின் பெயர்களுக்கு முன்னால் தான் எனது பெயர் எழுதி சேமித்து வைப்பார்கள். சிலவேளை அது அப்படி சேமித்து வைக்கப்பட்ட ஒரு பெயராக கூட இருக்கலாம் என நாமல் பதிலளித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் ஏதிலிகளாக இருக்கும் இலங்கையர்கள் மீண்டும் நாடு திரும்பினால் இலங்கை அரசு அவர்களை வரவேற்க தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள பெருந்தோட்ட மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் பிரதியமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை கடற்தொழிலை அளிக்கும் தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறைமைகளை இரு நாட்டு கடற்தொழிலாளர்களும் முன்னெடுக்க கூடாது என சுந்தரலிங்கம் பிரதீப் குறிப்பிட்டார். இரு நாட்டு கடற்தொழிலாளர்களுக்கும் இடையே புரிதல் ஏற்பட வேண்டும் என அவர் கூறியுள்ளார். நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இதுவரையில் தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் எமது சேனலை தெரியப்படுத்துங்கள். இனி தொடர்வது சர்வதேச செய்திகள். சர்வதேச செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். கனடாவுடனான அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளையும் உடன் அமலுக்கு வரும் வகையில் நிறுத்திக் கொள்வதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ரீகன் வரிகள் தொடர்பில் எதிர்மறையாக பேசியதாக வெளியான விளம்பரத்தை அடுத்து அமெரிக்கா ஜனாதிபதி இந்த அறிவித்தலை விடுத்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த அறிவிப்பு தொடர்பில் டொனால்ட் ட்ரம்ப் தனது உத்தியோகபூர்வ சமூக வலைதள பக்கத்திலும் பதிவிட்டுள்ளார். மோசமான நடத்தை அடிப்படையில் கனடாவுடனான அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளும் நிறுத்தப்படுவதாக குறித்த சமூக ஊடக பதிவில் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட்டு 2 வாரங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் காசாவில் பசி நெருக்கடியானது பேரழிவை ஏற்படுத்துவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் சுகாதார நிறுவனம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் மனிதாபிமான விநியோகங்களை தடுப்பதை இஸ்ரேல் நிறுத்த வேண்டும் என சர்வதேச உதவி குழுக்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. முற்றுகையிடப்பட்ட பகுதிகளுக்குள் கொண்டு செல்லப்படும் பொருட்கள் அங்கு வசிக்கும் மக்களின் ஊட்டச்சத்து தேவைகளை பூர்த்தி செய்யவில்லை எனவும் உதவிக்குழுக்கள் தெரிவித்துள்ளன. இந்த நிலையில் பலஸ்தீன பகுதிகளுக்குள் செல்வதற்கு 2 வழிகள் மாத்திரமே திறக்கப்படுவதால் உதவிக்குழுக்களின் நாளாந்த இலக்கை அடைய முடியாத நிலை காணப்படுவதாகவும் ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு திட்டம் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நிலைமை பேரழிவை தரக்கூடியதாகவே உள்ளது என உலக சுகாதார அமைப்பின் தலைவர் டெட்ரோஸ் அதானோம் கேப்ரியஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். காசாவில் கர்ப்பிணி பெண்கள் உட்பட மொத்த சனத்தொகையில் கால்வாசியினர் பட்டினியால் வாடுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஊட்டச்சத்து குறைபாடு தாய்மார்களை மட்டுமின்றி புதிதாக பிறந்த குழந்தைகள் மீதும் தலைமுறை தலைமுறையாக விளைவுகளை ஏற்படுத்தி வரும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ரஷ்ய இராணுவத்திற்கு உதவும் வகையில் செயல்பட்ட 3 இந்திய நிறுவனங்கள் உட்பட 45 நிறுவனங்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் தடை விதித்துள்ளது. கிழக்கு ஐரோப்பிய நாடான உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்துள்ளது. 3 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போர் நடந்து வரும் நிலையில் இரண்டு தரப்பிலும் ஏராளமான உயிரிழப்புகள், பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த போரை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக ரஷ்யாவிற்கு அழுத்தம் தரும் வகையில் ஐரோப்பிய ஒன்றியம் அந்த நாட்டின் மீது பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. இதற்கிடையே ரஷ்யாவிற்கு பொருளாதார ரீதியில் உதவும் நிறுவனங்கள் மீது இந்த தடையை ஐரோப்பிய ஒன்றியம் நீடித்து வருகிறது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் இதுவரை நேரமும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளை எடுத்து வந்திருந்தோம். இதுவரை நேரமும் எமது செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்தியோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.